டேய், அங்க போடா.
நான் உன்கிட்ட பேசுறேன்.
அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஏன் ஸ்டேஷனு, ஏன் திருப்பூர் இது, சரியா?
அப்ப நாங்க நீ போடா நீ.
நீ என்ன? ஏய் நீ போடா, நான் இறங்குனா நீ உன்னால முடியாது.
டேய், நீ போடா நீ. சரி, ஒண்ணு கிளிக்க முடியாதா? போ, மூட்டு போ நீ.
ஏன் ஸ்டேஷன் இது? ஒரு இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து முடியல இருக்கிற ஒரு என்னைய அடிக்கிறியா?
நீ போடா நீ.
வெளியே வாடா, நீ வெளியே வாடா,
நீ வா.
மணி வேணாம், கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வெளியே வா, செத்து போயிருவ அவனே.
நீ வீடியோ எடு.
நீ வெளியே வா, வீடியோ எடுக்கிறியா?
இவனை பாத்துக்கலாம். ஏய் பாத்துக்கலாம், போடா.
முடியாது, வெளியே வாடா.
நாங்க பண்றதை நீ பாடுறா.
அக்கா அக்கா
ஏய் வாடா.
வெளியே வர சொல்லு.
அக்கா, நீங்க போனா போட்டோம், நீங்க ஏனக்கா கூப்பிட்டீங்க?
ஏய் வெளியே வர சொல்றா, வெட்டலாண்டா.
நாங்க ஜாலியாக தான் போயிட்டு இருக்கோம்.
ஓ ட்ரெயின் போ, ட்ரெயின் போகுது.
இல்லை போனா அடி கூட்டத்தை கூடாது, அடிச்சு மூஞ்சி.
நிமிஷம் ஒன்பது ஒரு சரியா? டேய்
ஏய் நீ அவன்.
ட்ரெயின் போயிட்டு இல்ல, உங்களால அறுத்து விட்டுருவேன். பொண்டாட்டி உசுரோட இருக்க மாட்டா. ஏய் போலீஸ்.